ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நான் ஈஸியாக ஒரு பலகாரம் செஞ்சு காட்டுறேங்க. இது ரொம்ப ஈஸிங்க, பிகினர்ஸ் கூட செய்யலாம். இது மெஷர்மெண்ட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுங்க, அதில் பாதி அரிசி மாவு. இந்த ரெண்டும் ஈக்குவலாக சேரும்போது 1.5 ஆகுதுங்களா? அந்த 1.5 கிலோ பாதி 3/4 கப்பு வெல்லங்க. அதுக்கப்புறம் நெய் வந்து இந்த மாவை பிசையறதுக்கோசரம் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு, ஸ்வீட்டுக்கு எப்பவும் போடுவோம். அதே மாதிரி ஏலக்காய் வந்து முழுசாக இருந்ததுன்னா 4 எடுத்துக்கோங்க. அப்படி சப்போஸ் பவுடராக இருந்ததுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுக்கோங்க. சுக்கு இப்போ பாருங்கள், வெல்லம் எடுத்து அதே அளவில் நான் 3/4 கப்பு தண்ணி எடுத்து விட்டுருக்கிறேன். இது கரையட்டும், வடிச்சிட்டு நம்ம எப்படி கலக்கிறதுன்றதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே நான் ஏலக்காய் பொடியும் சுக்கும் போட்டுட்டேன். ஏன்னா வடிகட்டும் போது நம்மளுக்கு ஏதாவது டஸ்ட்டு இருந்தாலும் இந்த வெல்லம் வடிகட்டும் போது அந்த டஸ்ட்டை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு, வடிச்சுக்கலாம். இப்போ நாம் இதை வடிகட்டி ஊற்றிக்கலாம். இதில் வேண்டிய அளவு ஊற்றிக்கிட்டு அப்புறம் பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. நாம் வெல்லம் ஊற்றுனதை நல்லா வந்து பிசைஞ்சாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக நெய் விட்டு நாம் பிசைஞ்சுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் இதை எப்படி சுடுறதுன்றதை இப்போ பாருங்கள், இந்த பிசைஞ்சு வச்ச மாவு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆயில் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இப்படி பால் மாதிரி இந்த பூரிக்கு நாம் உருண்டை பிடிச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போது கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இது சுத்தமான கவர் தாங்க. கவர்லனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால தான் இப்படி வச்சுக்கிறேன். இப்படி 3 இது கூட நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு வச்சுக்கோங்க. வாழை இலைன்னா இந்த அளவுக்கு மடித்து நீங்கள் ப்ரெஸ் பண்ண முடியாது, அதனால தான் நான் வாழை இலை எடுக்கலை. இப்படி வச்சுட்டுங்க, இப்படி சமமாக இருக்கிற ஏதோ ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு எந்த அளவுக்கு ஆகுதுன்றதை பாருங்கள். ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா. இன்னும் ஃப்ளாட்டாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி எடுத்து போட்டு நீங்கள் சுட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த மாதிரி அதிரசத்துக்கு பண்ணுற மாதிரி ஆயிலை இப்படி பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக சுட்டு எடுத்தாச்சு. நாம் எடுத்த மாவுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது இன்னும் ஆற ஆற நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான டிஷ்ஷுங்க. நான் கொடுத்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்த ஒரு ஸ்நாக்ஸில் பார்க்கலாம். Okay, bye.